குழம்பு வச்சு சாப்பிடுறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ
வறுத்தா வறுத்துட்டு ரசம் வச்சாலும் நல்லா இருக்கும்.
வறுத்து ரசம் வச்சா நல்லாயிருக்கும். அவ்வளோ அருமையான மீன் இது. கவலை மீன்னா நாங்கள் தான்,
எங்க நாற்பது நாங்க.
நாங்கனா கவலை தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கவலை மீன் பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இந்த வலையை எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி அருமையான ஒரு காலை பொழுதில் உங்களுக்கு அருமையான உங்களுக்கு ஒரு கவலை மீன் அதிகமாக பிடிச்சதை பற்றி நாங்கள் காட்ட போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் எல்லோரும் லைக் அண்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வலையை கடலுக்குள்ளே விட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வலை பொறுத்த வரைக்கும் கடலுக்கு மேலேயே மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக அதெல்லாம் மிதக்கிறதில்ல, கடலுக்குள்ளே போகுது, மேலேயே மிதக்கும். அதாவது சாலை மீன், அதாவது கவலை மீன் மே அந்த கடல் மேல் புறத்தில் தான் இருக்கும். அதனாலவே இந்த வலை செட்டிங் அதேமாரி மாற்றி வச்சுருக்கோம், வலை மேலேயே போகிற மாரி. வலையை கடலுக்குள்ளே விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வலையை கடல்லேருந்து எடுக்க ஆரம்பிப்போம். இப்போ கிட்டத்தட்ட வலையை கடலில் விட ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, வலையை விட்டுட்டு நாங்கள் எங்கள் வலையை விட்டுட்டு இன்னொரு வலை வந்துட்டு இருந்துச்சு. அந்த வலையை எடுத்து அதில் மீன் கிடைக்குமான்னு பார்க்குறோம். அதாவது இது ஒரு திருட்டு பழக்கம் தான், திருட்டு புத்தி தான். இதுமாரி பண்ணுறது ரொம்ப தப்பு. இருந்தாலும் ஒரு ஆசை, இந்த வலையில் மீன் கிடைக்குமான்னு ஒரு இது தான். வலையில் ஒன்று ரெண்டு மீன் வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் ஒரு ரெண்டு மூணு மீன் எடுத்துட்டோம். எடுத்து போட்டில் போட்டுக்கிட்டோம். இது கவலை மீன் தான். கவலை மீன் கொடுத்துங்க அவங்க வலையிலையும் வந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் எடுத்துட்டோம். இதேமாரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கு மேலே இப்படி நாங்கள் பண்ணவும் மாட்டோம். நாங்கள் தான் அப்படின்னா எல்லோரும் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் வலையை அதாவது யாராவது எடுத்து பார்ப்பாங்க மீன் இருக்குமான்னு. அப்படி ஒன்று ரெண்டு இருந்துச்சா அதையும் அவங்க எடுத்துப்பாங்க. இது எல்லோரும் இங்கே இப்படி தான் பண்ணுவாங்க. இப்படியும் நடக்கும்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். சில முறை சில தடவை இப்படியும் நடக்கும், கடலில் இப்படியும் நடக்கும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ நான் பதிவு பண்ணுறேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டேன் நான். இதில் கவலை மீன் இருக்கிறதுனால நம்ம வலையிலும் கவலை மீன் கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு எதிர்பார்ப்பு. அதனால தான் இந்த வலையை எடுத்து பார்த்தேன். ஓகே, இதில் கவலை வலை கவலை மீன் இருக்குது, அப்போ நம்ம வலையில் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை இந்த வலையில் இல்லைன்னா நம்ம வலையிலும் கிடைக்காது. ஏன்னா எல்லாமே பக்கம் பக்கம் தானே இருக்கிறோம். ஒரு நூறு மீட்டர் நூறு மீட்டர் இடைவெளி தான் வலை இருக்குது. அதனால் இதில் கிடைக்கும்போது நம்ம வலையிலும் கிடைக்கும், கிடைச்சே ஆகும். அந்த நம்பிக்கை தான். இதில் ஒன்றும் இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வலையிலும் ஒன்றும் இல்லை, அப்படி வெறும் வலையை வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இதுதான் உண்மையும் கூட. இதுக்கப்புறம் எங்கள் வலையில் மீன் வரதை காட்டுறேன் பாருங்கள்.
ஏய், வீடியோ எடுக்கிறதுக்கு எங்கெல்லாம் எடுக்க பாருங்க.
அச்சா இந்த துண்டை
எங்க போயிருக்கேன் வீடு போட்டாத
நாம தான் நாம தான்.
பாருங்க அப்படின்னு சொல்ல எங்க
ஐயா
கவலை தான் எடுறான், எங்கெல்லாம் எடுக்க மாட்டான். வந்து பாரு, வந்து பாரு, கவலை
கவலை மீன்னா நாங்கள் தான்.
எங்க நான் அப்புறம் நாங்க
சிஎஸ்கே
நாங்கனா கவலை தான்.
சிஎஸ்கே
சிஎஸ்கே
சிஎஸ்கே இல்லை, ஆர்சிபி.
அவர மீன் வந்து பாரு, அதை வந்து பாரு. எஞ்சா அன்ன கிளி அன்ன கிளி வாழ மரத்து நல்லபடி வாழ சொல்லு நம்ம
ஃபுல்லாக கவலை மீன் குழம்பு வைக்கிறதுக்கும் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
நம்ம தர
கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனவங்களுக்கு டைவர்ஸ்
இந்த
ஃபுல்லாக கவலை மீன்
ஆகும். பாப்பா
குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோ
வறுத்தா வறுத்துட்டு ரசம் வச்சாலும் நல்லா இருக்கும்.
வறுத்து ரசம் வச்சா நல்லாயிருக்கும். அவ்வளோ அருமையான மீன் இது. ஃபுல்லாக வலை ஃபுல்லாக மீன் தான் இன்றைக்கி. ஜாலி தான் ஃபுல்லாக வேறு லெவலா.
மக்களே இங்க பாருங்க மக்களே,
ஹாய் நண்பர்களே.
எவ்வளோ கவலை மீன். இது மேங்கே ஓட்ட தான் வருது மீன் கூட.
அந்த கரை வந்து சரியான மீன். ஆஞ்சி நல்லா அங்கேயே போயிட்டு அப்புறம் வலை.